தோஷங்கள் அனைத்தையும் நீக்கும் மகத்துவமான மாசி அமாவாசை அன்று என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது? அமாவாசை பித்ருக்களுக்கு மிகவும் உகந்த நாளாகும். அமாவாசை நாளன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதின் மூலம் அவர்களின் ஆசையை முழுமையாக பெறலாம். அமாவாசை நன்னாளில் புனித நதிகளில் நீராடுவதும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதும் அன்னதானங்கள் செய்வதும் பல வகையான தோஷங்களில் இருந்து நிவாரணம் அளிக்கும் என்பது நம்பிக்கை. நாளை மார்ச் மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வரும் அமாவாசை தினத்தில் பித்ருக்களின் ஆசையை பெறவும் தோஷங்கள் அனைத்தும் நீங்க என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்பது பற்றி முழுமையாக காண்போம். ஓம் நம சிவாய வாழ்க. ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக் கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வரும் நாள்தான் அமாவாசை. உலகை இயக்கும் சூரியனும் சந்திரனும் அமாவாசை நாளில் ஒன்று சேருவதால் ஒரு விதமான காந்த சக்தி ஏற்படுகிறது. இந்த இரண்டும் ஒன்றை ஒன்று சந்தித்து கொள்ளும் தினத்தன்று முன்னோர்கள் நம்மை காண புண்ணிய லோகத்திலிருந்து பூமிக்கு வருகிறார்கள் என்பது நம்பிக்கை. இன்று மார்ச் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு ஒன்றுக்கு தொடங்கி நாளை மார்ச் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூணு முப்பத்தொம்போது வரை அமாவாசை திதி உள்ளது. எனவே மார்ச் பத்தாம் தேதி, அதாவது நாளை ஞாயிற்றுக்கிழமை தான் அமாவாசை. இந்த மாசி அமாவாசை நன்னாளன்று பிண்டதானம் செய்வதும் பித்ரு தர்ப்பணம் செய்வதும் முன்னோர்கள் ஆசையை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அமாவாசை பித்ரு தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் ஆகியவற்றை குல தெய்வம் இருக்கும் இடத்தில் செய்வது மிகவும் நல்லது. அந்தணர்களுக்கு உணவு, வஸ்திரம், தட்சணை வழங்குவது முன்னோர்கள் மனதை மகிழ்விக்கும். காகம், பசு, எறும்புகள் ஆகியவற்றுக்கு உணவளிப்பது மிகுந்த பலன் தரும். முன்னோர்கள் ஆசையை பெற பித்ரு காயத்ரி செய்வதும் நல்ல பலன்களை தரும். மாசி அமாவாசை நன்னாளில் குல தெய்வ வழிபாடு செய்வதும் தோஷங்கள் அனைத்தும் நீங்க நல்வாழ்வு பிறக்கும்.
இந்த அமாவாசை நன்னாளில் காலையில் குளித்து வேப்ப மரத்துடன் இணைந்த அரச மரத்தை சுற்றி வருவதால் பல நன்மைகள் கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மேலும் மாசி அமாவாசையான நாளை என்ன செய்யக்கூடாது என்பது பற்றி அறிந்து கொள்வோம். அமாவாசை இந்து மதத்தில் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் சில விஷயங்களை மனதில் வைத்திருப்பது மிகவும் முக்கியம். புண்ணிய தினத்தன்று சில விதிகளை பின்பற்றுவதன் மூலம் நீங்கள் நினைத்தது நிறைவேறும். இந்த நாளில் சில செயல்களை தவிர்ப்பது மிகவும் அவசியம். இல்லை என்றால் பலன்கள் கிடைக்காது. பாவங்களை போக்கும் பித்ருகளின் ஆசையை பெற்றுத்தரும் இந்த அமாவாசையில் சிலதை தயவு செய்து செய்ய வேண்டாம். இந்த அமாவாசை நாளில் யாரையும் அவமதிக்கவோ மனம் புண்படி நடக்கவோ கூடாது. யாரிடமும் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு மற்றும் கடவுளுக்கு படைக்காமல் உணவு உண்பதை தவிர்க்க வேண்டும். இந்த அமாவாசை நாளில் வெகு நேரம் வரை தூங்க வேண்டாம். பிரம்ம முகூர்த்தமான காலை நேரத்தில் எழுந்து குளிப்பது மிகவும் சிறந்தது. மேலும் இந்த அமாவாசை அன்று கண்டிப்பாக உடலுறவு கொள்ளுதல் கூடாது. மேலும் அமாவாசை அன்று மறந்தும் இறைச்சி சாப்பிட வேண்டாம். மது அருந்துதல் கூடவே கூடாது. மாசி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் படையல் செய்து தான தர்மங்கள் செய்தால் உங்களது அனைத்து தோஷங்களும் போக்க எல்லாம் வல்ல சிவனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். திருச்சிற்றம்பலம். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.